அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. கால சக்கரத்தில் 11வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த கும்பராசி. இந்த ராசி ஒரு காற்று ராசி. இது ஒரு ஒற்றைப்படை ராசி. இது ஒரு ஆண் ராசி. இந்த ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். இவங்களுடைய அந்த ராசி சிம்பிளை பார்த்தீங்கன்னா கலசமேந்தி ஒரு பானை வடிவத்தோடைய ஒரு சிம்பிள். அதே மாதிரி தான் இவங்களுடைய குணங்களும் பெரும்பாலும் அந்த மாதிரி தான் அமைந்திருக்கும். வெளியில் அதிகமாக கஷ்டங்களை சொல்ல மாட்டாங்க. அந்த குடத்துக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத கிட்ட போய் பார்த்தா தான் அதுக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது தெரியுமோ, அது மாதிரி தான் இவங்களுடைய கஷ்டங்களை இவங்கக்கிட்ட கொஞ்ச நாள் பழகினா மட்டும்தான் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். இந்த ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரங்க யாருன்னா அவிட்டம் 3 4 பாதங்களும், சதயம் 1 2 3 4 பாதங்களும், பூரட்டாதி 1 2 3 பாதங்களும் இந்த கும்பராசியில் அடங்கும். இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் jothidar Pawan Namboothiri. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கும் அனைத்து சந்தேகங்களுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி வாங்க நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளில் பார்த்துட்டு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களுடைய உடல் தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெல்லிய மாநிறம் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. ரொம்ப கவர்ச்சியான தோற்றம் இருக்கும். ரொம்ப உயரமானவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய கண்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கண்கள் உடையவர்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்க கிட்ட இருக்கிற சிறப்பான குணம் என்னன்னா மற்றவங்க கிட்ட பழகும்போது ரொம்ப உண்மையாக பழகுறவங்க, அறிவாற்றல் நிரம்பியவங்க. அதே மாதிரி கருணை, இரக்கம், தாராள மனப்பான்மை இது எல்லாமே இவங்க கிட்ட நிறைய இருக்கும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு உதவின்னா இவங்க ஓடி போய் முதல் ஆளாக இவங்க உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. கடினமான உழைப்பாளிங்க, ஆழ்ந்த சிந்தனை உடையவங்க. அதே மாதிரி இவங்களுடைய ஃபேஸில் பார்த்தீங்கன்னா எந்நேரம் ஒரு புன்னகை, சிரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்கக்கிட்ட மாற்றி கொள்ளக்கூடிய ஒரு குணம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் சுயநலமாக யோசிப்பாங்க. பிடிவாத குணமும் கொஞ்சம் இருக்கும்.
என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தெனாவட்டும் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி காரணம் இல்லாமல் மற்றவங்க கிட்ட ஒரு சில பிரச்சனையில் போய் இவங்க மாட்டிக்குவாங்க. உணர்வுகளை தூண்டிட்டு மற்றவங்க போய் சைலண்டாக உக்காந்துருவாங்க. இவங்க மட்டும் மனம் குழம்பி போய் அதை என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பாங்க இந்த கும்பராசி அன்பர்கள். அதே மாதிரி இந்த கும்பராசி ஒரு விஷயத்த சொன்னோம் அப்படின்னா அதை ரொம்ப ரகசியமாக வைத்து கொள்ளக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. உறுதியான குழுக்களையும் கொள்கைகளையும் உடையவர்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப பொறுமைசாலிங்க, ரொம்ப நிதானமானவங்களும் கூட, அதே மாதிரி ரொம்ப நம்பிக்கையானவங்களும் கூட. இவங்களுக்கு இசை, இயல், நாடகம் இதெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். எதிர்காலத்தில் உள்ளதை முன்கூட்டியே ஓரளவுக்கு அறிஞ்சிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நிறைய ஞாபக சக்தி இவங்களுக்கு நிறைய இருக்கும். அதே மாதிரி பிறரை எடை போடுவதிலையும் ரொம்ப வல்லவர்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப சாமர்த்தியசாலிங்க. அதே மாதிரி தெரிந்த விஷயத்த கூட வெளிப்படையாக காட்டிக்கொள்ள மாட்டாங்க. ரொம்ப ரகசியமாக வைத்து கொள்ளக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. வாழ்க்கையில் ஒரு முறையேனும் இவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையை இவங்க சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். வீண் வம்பு வழக்கு இதுக்கெல்லாம் அதிகம் செல்ல மாட்டாங்க. ஆனாலும் இவங்க ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். ரொம்ப நியாயமானவங்க. நியாயமானவங்களுக்கு இந்த காலத்தில் எங்கெங்க பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதனால் எங்கேயாவது ஒரு பிரச்சனையில் இவங்க மாட்டிக்குவாங்க. கேலி கிண்டல்லாம் யாராவது பண்ணுற மாதிரி இருந்தாது அப்படின்னா அந்த இடத்துல அவங்களால பொறுத்து கொள்ளவே முடியாது. ஏன் இப்படி கேலி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியங்க. அதே மாதிரி தன் கொள்கையை எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க இந்த கும்பராசி அன்பர்கள். நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ இந்த கும்பராசி அன்பர்கிட்ட இந்த மாதிரி குணங்கள்லாம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் நாங்கள் பார்த்த நண்பர்கள் வகையில் இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் இருந்தது அப்படின்னா ஆம் என்றும், இல்லை அப்படின்னா இல்லை என்றும் பதிவிடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இனி வருகின்ற வாரமாவது உங்களுக்கு நல்லது ஏதாவது நடக்குதா அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணுமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் குடும்பத்தில் நல்ல ஒரு உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. பண வரவு ஒரு அளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. ஏற்கனவே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்ததுன்னா கூட இந்த டைமு ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும் இந்த வாரத்தில். வாழ்க்கை துணை வழியிலையும் அவங்களுடைய உறவுகள் வழியிலையும் உங்களுக்கு ஏதாவது ஒரு அனுகூலமான பதில் இந்த டைமு கிடைக்கும். நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் உங்களை தேடி வர இருக்குது. சகோதரர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. அதே மாதிரி சிலருக்கு எதிர்பாராத பொருள் வரவும் இந்த டைமு கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். பிள்ளைகளால் நல்ல ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் குடும்பத்துடன் எங்கேயாவது ஆன்மீக தலங்கள்லாம் சென்று வருவதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி நீண்ட காலமாக விடுபட்டிருந்த உங்களுடைய குலதெய்வ வழிபாடை இந்த டைமு நீங்கள் போய் வழிபட்டுட்டு வருவீங்க.
அதே மாதிரி நீண்ட நாட்களாக நீங்கள் நிறைவேற்ற முடியாத இருந்த ஒரு வேண்டுதல் கூட இந்த வாரத்தில் போய் நிறைவேற்றிட்டு வருவீங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அல்லது மற்ற சக ஊழியர்கள் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து கொள்வாங்க. அதே மாதிரி ஏதாவது சம்பள உயர்வு ஏதாவது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. சக ஊழியர்கள்கிட்ட மட்டும் பேசும்போது கொஞ்சம் வார்த்தையில் நிதானத்தை கடைபிடிங்க. அவசரப்பட்டு நீங்கள் ஏதாவது பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பணி இடத்துல ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படும். அதிகாரிகளை கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது கும்பராசி அன்பர்களே. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் பொறுமையும் கொஞ்சம் நிதானமும் தேவைப்படக்கூடிய ஒரு வாரமாக உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த ரெண்டுமே இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். வியாபாரத்தில் புதிய முயற்சி எதுவுமே இந்த டைமில் வேண்டாம். அதே மாதிரி விற்பனையும் லாபமும் வழக்கம் போல் இந்த டைம் இருக்கும். அதே மாதிரி பணியாளர்கள் ஒத்துழைப்பாக இருப்பாங்க. சக வியாபாரிகள் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய போகுது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப நிர்வாக பொறுப்பு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். உங்களுடைய உறவுகள் வகையில் ஏதாவது சின்ன சின்ன கெடுபிடிகள்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிகமாக இந்த வாரத்தில் செலவு கொஞ்சம் இருக்கும். உங்களுடைய கையெறிப்பு கரையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அமைந்துடும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு இந்த வாரத்தில் சின்ன சின்ன சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்திருக்கு. அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உறவுகிட்ட பேசும்போது கொஞ்சம் இனிமையான வார்த்தைகளை பேசுங்க. கடுமையான வார்த்தைகள்லாம் இந்த டைமு வேண்டாம். அதே மாதிரி நிதானத்தை கடைபிடிங்க. பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுக்கிட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 1ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது கும்பராசி அன்பர்களே. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 27, அக்டோபர் 8ஆம் தேதியெலாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இந்த கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா வேலை பளு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதன் மூலிமா நல்ல ஒரு ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. சுக்கிரனால நல்ல ஒரு எதிர்பார்த்த லாபம்லாம் கிடைக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கரெக்டான டைமில் கிடைக்கும். புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதற்கு உங்களுடைய நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி கும்பராசியில் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கேது, சூரியன், செவ்வாய், குரு இவங்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறாங்க. அதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இதை சோதனையெல்லாம் கடந்து சாதனை படைக்கக்கூடிய வாரமாக இனி வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைய போகுது. எதுலேயுமே நிதானமும் புத்திசாலித்தனமும் இருந்தது அப்படின்னா நல்ல ஒரு சாதனை படைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையப்போகுது. குலதெய்வத்தை தொடர்ந்து நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். கும்பராசியில் பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் குரு பகவான் 5, 7, 9 ஆகிய பார்வை உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். உங்களுடைய நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்க போகுது. அஷ்டம ஜீவ விரயஸ்தானத்தில் குரு பகவானின் பார்வை உண்டாவதுனால வம்பு வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக அமைய உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய குலதெய்வம் எது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் அக்டோபர் 3ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கும்பராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.